நமச்சிவாய. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மஹாளய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு புனிதமான தினம், நம் வாழ்வில் மிக அற்புத மாற்றங்களை தரக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மஹாளய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய தினத்தை குறித்து, அந்த தினத்தில் நம்ம என்ன மாதிரியான செயல்களை செய்தோம் என்றால் நம் வாழ்வில் அடுத்த நிலையான முன்னேற்றத்திற்கும் வளத்திற்கும் நலத்திற்கும் நம்மளை இட்டு செல்லக்கூடிய பலன்களை நாம் அனுபவிப்போம் என்பதை பற்றி தான் இன்று நாம் பேசப்போகிறோம். பொதுவாக அமாவாசை வந்து எல்லா மாதத்துலேயுமே வரும். அதில் குறிப்பாக நம்ம சொல்கிறத வந்து ஆடி அமாவாசை சொல்லுவோம், தை அமாவாசை சொல்லுவோம். அது எல்லாத்த விட மிக சிறப்பான ஒரு அமாவாசை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த மஹாளய அமாவாசை. மஹாளய அமாவாசை அப்படிங்கிறது வந்து புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு தான் அந்த மஹாளய அமாவாசை. ஏன் இந்த புரட்டாசி மாதம் வர்ற அமாவாசைக்கு வந்து அவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பித்ருக்கள்னா நமக்கு முன்னாடி பிறந்து நாம் நல்லா இருக்க வேண்டும், என் பேரம்பேத்திலாம் நல்லா இருக்க வேணும், நான் தான் அப்படி கஷ்டப்படுறேன், அவங்களாச்சு வந்து இன்னும் கொஞ்சம் செழிப்பாக வாழணும், இன்னும் ஒரு நல்ல இடத்துல வாழணும், இன்னும் பெரிய பதவியில் வாழணும், நல்லா நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை பதித்து அவர்களுடைய தலைமுறைகள் வந்து சிறப்பாக அந்த தலைமுறையில் பிறந்த நம்மளை கூட அவங்க பார்க்கல, ஆனால் என் தலைமுறையில் வரக்கூடிய வாரிசுகள் நல்ல சிறப்பாக வாழணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எண்ணத்தை பதிந்து வைத்திருக்கிறார். அதாவது வேண்டுதல் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ மட்டும் நம்ம நடக்கிறதுக்கு வேண்டுறது மட்டும் இல்லாமல் நம்ம தலைமுறைக்கு நம்ம சேர்த்து தான் வேண்டுறோம். அப்படியான தலைமுறை இப்போ நான் தான் இப்படி கஷ்டப்படுறேன், வெயிலையும் மழையிலையும், ஒரு வீடு வந்து குடிசை வீடாக இருக்குது, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பேரம்பேத்தியாச்சு ஒரு மாடி வீட்டில் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த ஆன்மா வந்து நம்ம உடல் நம்மளுக்கு யாருன்னே அவங்க தெரியாது, பாட்டே முப்பாட்டே எப்படியோ இருந்திருக்கலாம். அவங்களுடைய எண்ணம் வந்து இன்று நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய பாட்டன் பூட்டன் அப்படின்ற ஆன்மாக்கள் எல்லாமே இந்த மகா அந்த மகாலய அமாவாசைக்கு என்ன சிறப்புனா, அந்த விஷ்ணுவுக்கு வந்து மிக உகந்த மாதம்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்துல இந்த பித்ருக்களின் தலைவர், நம்மளுடைய பித்ருக்கள் எல்லாத்துக்கும் முதல் பித்ரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது படைப்புகளில் முதல் படைப்பு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அவர் வந்து விஷ்ணுவை தான் சொல்லுவார். மற்றது படைத்தவன் இறைவன், ஆனால் படைப்புகளில் முதல் படைப்பு அப்படின்னா அது வந்து விஷ்ணுவை தான் குறிக்கும். நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா காசி பக்கத்தில் கயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புனித தலம் இருக்கிறது. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு வந்து நம்ம வந்து அங்கே வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த கோயில், அந்த கயா கோயிலுடைய நடு மையமாக இருக்க கருவறையில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கல் இருக்கும். அந்த கல்லில் வந்து ஒரு பாதம் பதிஞ்சிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பாதம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா முதல் பித்ரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். அதனால தான் அந்த பித்ருக்கு வந்து காக்கக்கூடிய தொழிலை இறைவன் தன்னுடைய தலைமுறைகளாக விளங்கக்கூடிய தன் தன் வழி வந்தவர்களாக விளங்கக்கூடியவர்களுக்கு காக்கக்கூடிய பொறுப்பை இறைவன் வந்து விஷ்ணுவுக்கு கொடுத்துருக்கார். அதனால விஷ்ணுவுக்கு உகந்த மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு மஹாளய அமாவாசை என்று பெயர். அப்போது இந்த மஹாளய அமாவாசை அன்று நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்கள் இன்று நாம் வாழ்வதற்கு காரணமாக இருப்பதற்கும் நம் வாழ்வில் நமக்கு ஏற்பட்டிருக்கும் தடைகளை எல்லாம் அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு அந்த தடைகளை நீக்கி நம்மளை வந்து அடுத்த லெவலான வாழ்க்கைக்கு நம்மளை முன்னேற்றுவதற்கும் அந்த ஆன்மாக்கள் அன்றைய தினம் அந்த மஹாளய அமாவாசை அன்னைக்கு அந்த ஆன்மாக்கள் நம்மை நாடி வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். ஐதீகம் மட்டும் இல்லை, அது வந்து நம்மளை நாடி வரக்கூடிய ஆன்மாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சின்ன குழந்தையிலிருந்து எறும்புலேருந்து ஈயிலிருந்து, ஏன்னா உடல் வந்து வேறு வேறாக மாறி இருக்கலாம் மீண்டும் மீண்டும் பிறக்கும்போது, ஆனால் உயிர் வந்து ஒன்றுதான். அப்படிப்பட்ட உயிர் ஒன்றாக இருக்கும்போது அந்த ஆன்மாக்கள் நம்மளை நாடி வரும். இன்னும் தேவலோகத்துல இருந்தாலும் நாடி வருது அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சக மனிதர்களாக நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ம மக்களுக்கு உயிர்களுக்கு நம்மளால் முடிந்த உணவையோ உதவியையோ நாம் செய்யும் பொழுது அவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அப்படியான இந்த எந்த அமாவாசைக்கு நான் போய் தர்ப்பணம் கொடுக்கல, எந்த அமாவாசைக்கு நான் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு அமாவாசை சொல்லக்கூடிய மஹாளய அமாவாசை அன்னைக்கு நீங்க போய் உங்களால் முடிந்த உதவி முடிந்த உதவியை வந்து மனம் உகந்து செய்யணும். அதாவது கடமைக்கேன்னு செய்யறதை விட மனம் உகந்து அவர் நல்லா சாப்பிடட்டும், நல்லா சாப்பிட்றாரா ஒரு நாலு இட்லி நாலு இட்லியை வாங்கி ஒரு பார்சலை வாங்கி யாருக்கோ கையில் கொடுங்க. இல்லை அங்கே போகிறீங்களா ஒரு நாலு வாழைப்பழத்தை வாங்கி அந்த மாடு இருக்கா ஒரு மாட்டுக்கு கொடுங்க. இல்லை கீரை வாங்கி கொடுங்க. இல்லை ஒரு நாய்க்கு ஒரு நாலு பிஸ்கட்டை வாங்கி கொடுங்க. காக்காய்க்கு கொஞ்சம் சோறு போடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மரமா ஒன்றும் பண்ண முடியல, ஏதோ ஒரு மரத்தை பார்க்குறீங்க, அங்கனக்குள்ளே தண்ணி இருக்கா, தண்ணி எடுத்து அந்த மரத்துக்கு ஊற்றுங்க. எல்லாமே உயிர் தான். இல்லை எனக்கு வந்து எதுவும் செய்ய முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி எங்கன்னு எறும்பு புத்து இருக்கோ அங்கனக்குள்ளே கூட நொறுக்கி அந்த எறும்பு புத்தை ஒட்டி போட்டிங்கன்னா கூட அதில் எத்தனை எறும்பு சாப்பிடுதோ அத்தனை உயிர்கள் சாப்பிடுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி அவர்களுக்கு, அந்த உயிர்களுக்கு நம்ம வந்து உணவாக நம்மளால் முடிந்ததை நன்றி உணர்வோடு, நான் வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது, என்னுடைய முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதங்களோடு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் அந்த ஆசீர்வாதம் எனக்கு நிறையா கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இறைவனை உள்ளே உங்களுக்குள்ள இறைவனுடைய முன்னிறுத்தி இறை நாமத்தை சொல்லி அந்த தானத்தை அவர்கள் யார் எவர் என்று தெரியாதவர்களுக்கு, யாராக வேணா இருக்கலாம், தோன்றதை கொடுங்க. காசாக கொடுங்க, பணமாக கொடுங்க, இல்லை உணவுப் பொருட்களாக கொடுங்க, இல்லை பிற உயிர்களுக்கு திங்கக்கூடிய பொருட்களாக கொடுங்க, இல்லை ஒரு வஸ்திரம் வாங்கி என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு துணியை வாங்கி கொடுங்க. ஒரு மானத்துக்கு ஒரு துணி, உணவுக்கு சாப்பா ஒரு உணவு ஏதோ ஒன்று, செலவுக்கு கொஞ்சம் பணம், இது மூணையும் சேர்த்து கொடுக்கறது வந்து ரொம்ப சிறந்தது. அதே சமயத்தில் பிற உயிர்களுக்கும், இந்த காக்கை போன்ற பறவைகள், இல்லை வேறு எந்த பறவையாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை ஒட்டி பக்கத்தில் இருக்க செடிகள் எதாக இருந்தாலும் சரி, அந்த செடிகளுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. இல்லை ஒரு பசுமாடு வருதோ, பசுமாட்டுக்கு இல்லை அங்கே தெரிகிற மாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி போடுங்க. இல்லை கீரையை வாங்கி கொடுங்க. நாய்கள் இருக்கா, அதுக்கு ரெண்டு பிஸ்கட் வாங்கி போடுங்க. எறும்புகள் இருக்கா, எறும்புகளுக்கு சும்மா அரிசி ஒரு நாலு அரிசியை கூட கூட நுணுக்கி போட்டால் கூட போதும். எல்லாமே நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தானங்களை செய்யும்போது, இந்த தானமாக செய்யக்கூடிய பொருட்களை உங்களுக்கு கொடுத்த இறைவன் இதை அவர்களுக்கு சேரு என்ற முழு நம்பிக்கையோட கொடுத்துருக்கான். அது போலத்தான் நீங்கள் அப்படி மற்ற உயிர்களுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க மற்ற உயிர்களிடமிருந்தான் நீங்கள் டெய்லி வாங்கிட்டு இருக்கீங்க. ஏதோ வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்க, ஏதோ தொழில் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அதில் பிற உயிர்கள் வந்து உங்களை நாடி வந்து உங்களிடம் அவர்கள் கொடுக்குற பொருளை வச்சு தான் உங்கள் பொருள் ஓடுது. அதுலேயும் கொஞ்சம் எடுத்து நீங்கள் பிற உயிர்களுக்கு கொடுங்கள். இப்படி கொடுக்க கொடுக்க அது வந்து பெருகிட்டே இருக்கும். அதை வந்து இந்த மஹாளய அமாவாசை தினத்தன்று அதை செய்யும்போது நீங்களும் காலையில் குளிச்சுட்டு இறைவனிடம் என்னுடைய பித்திருக்களின் ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறையருள் எனக்கு துணை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்டி ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பித்ருக்கள் ஆசி, அடுத்து குலதெய்வத்தின் ஆசி, இது வந்து நம்மளுடைய அடிப்படையான ஒரு விஷயம். இந்த இரண்டு ஆசீர்வாதங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்க தடைகளை எல்லாம் உடைத்து நம்மளை இன்னும் இறைவனை நோக்கி நகர்வதற்கு, இறையாற்றலை நோக்கி நம் நகர்வதற்கு, நமக்கு நகர்த்தி விடுவதற்காக இறைவன் படைத்த இந்த கருவிகள் தான் இந்த பித்ருக்களும் இந்த குலதெய்வ வழிபாடும். அதனால பித்ருக்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க, குலதெய்வத்துக்கு முடிஞ்சதை செய்யுங்க. அன்றைக்கி உங்கள் வீட்டில் வச்சதை உங்கள் வீட்டில் இருக்க முன்னோர்களான தாத்தா பாட்டி இவங்க படங்களுக்கு முன்னாடி அந்த உணவை வைத்து அதை கொண்டு போய் ஒன்று வீட்டில் சமைக்க முடிஞ்சுச்சுன்னா ஒரு பத்து பொட்டலம் போடுங்க. பத்து பொட்டலத்தை போட்டு கட்டி அந்த பொட்டலத்தை அவங்க முன்னாடி ஒரு முன்னாடி வச்சு வேண்டிட்டு கூட அதை கொண்டு போய் ரோட்டில் திரியிறவங்க யாருக்காவது கொடுக்கணும்னு தோணுதா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. பிற உயிர்களுக்கு கொடுங்க. நீர் இந்த செடிகளுக்கு நீராக ஊற்றுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது அதனுடைய பிரதிபலன் உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு உங்களை முன்னேற்றி விடும் என்பது ஒரு சர்வ நிச்சயமான ஒரு விஷயம். அதனால் இந்த அற்புத தினமான மகாலய அமாவாசையை இதுவரை நீங்கள் வழிபடவில்லை, எனக்கு வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு எதை சொன்னாலும் சரி, போகிற வழியில் ஏதோ ஒன்று சிம்பிளாக செஞ்சுட்டு போகலாம். போய் ஒரு ஆற்றை தேடி போய் உட்காந்தாங்க காசை கொடுத்து தர்ப்பணம் பண்ணால் தான் அந்த பலன் இல்லை. மனம் உவந்து நம் பித்திருக்களாக நிற்கக்கூடிய ஒரு டீ கடையில் நிற்கிறோம், யாரோ ஒருத்தவங்க வந்து டீ வ வழி இல்லாமல் நிற்கிறாங்களா, சத்தம் இல்லாமல் டீ கடைக்கார் கையில் காசை கொடுத்து அவங்களுக்கு டீயை கொடுத்துருங்கன்னு சொல்லி நீங்கள் தான் கொடுக்குறீங்கன்னு தெரியாமல் கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. அது நான் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிறப்ப நான்ற ஆணவம் இருக்கும். அந்த ஆணவமே இல்லாமல் நம்ம கொண்டே கொடுக்கும்போது அது இன்னும் பலன் தரும். அதனால் இந்த மகாலய அமாவாசை தினத்தை பரிபூர்ணமாக நம்ம அனுபவித்து நமது பித்ருக்களுக்கு நன்றி சொல்லி, பித்ருக்களாக இருக்கக்கூடிய நமது தலைமை பித்ருவாக விளங்கக்கூடிய விஷ்ணுவுக்கும் நன்றியை சொல்லி, நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இறைவனுக்கும் நன்றி சொல்லி, குலதெய்வ வழிபாட்டையும் அன்று செய்து இறைவனை முழுவதுமாக வழிபட நமது வாழ்வில் அடுத்த நிலைக்கு சர்வ நிச்சயமாக நம் வாழ்வு முன்னேறும், வளம் பெருகும், நலம் கூடும். நமது வாழ்வின் அடுத்த நிலைக்கு நாம் பயணிப்போம். அதனால் இந்த மகாலய அமாவாசை அன்று உங்களால் முடிந்த ஒரு தொண்டை கண்டிப்பாக செய்யுங்கள். வாழ்வில் வளம் நிச்சயம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.